சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது சும்மாவா வந்தது?
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
சுதந்திரம் என்பது சும்மாவா வந்தது?
பிரிட்டிஷ் இராணுவத்தில் வேலை செய்த சிப்பாய்கள் ஒரு குல்லா அணிய வற்புறுத்தப்பட்டார்கள் என்றும், அதுதான் 1806இல் நிகழ்ந்த வேலூர் புரட்சிக்கு ஒரு காரணமாக அமைந்தது என்றும் சொன்னீர்கள். அந்த குல்லாயில் அப்படி என்ன இருந்தது தாயே? ஆர்வத்துடன் கேட்டான் சிறுவன் சிவா. பார்க்கப் போனால் அது ஒரு குல்லாய்தான். ஆனால் அதில் பொதிந்திருந்த உள்நோக்கம் தங்களை மதம் மாற்றுவதுதான் என்று உறுதியாய் நம்பினார்கள் சிப்பாய்கள். ஏற்கனவே சீர்திருத்தம் என்ற பெயரில் தங்கள் மதச் சின்னங்களை நெற்றியில் அணிந்து கொள்வதை பிரிட்டிஷார் தடை செய்கிறார்களே என்ற கோபம் அந்த சிப்பாய்களுக்கு இருந்தது. ஆங்கிலேயர்கள் தங்களை அவர்களின் கிறிஸ்தவ மதத்துக்கு மாற்ற முயற்சி செய்கின்றார்கள் என்று சிப்பாய்கள் சந்தேகம் கொண்டார்கள். மதமாற்றும் நோக்கத்துடன் தான் இராணுவத்தில் சீர்திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டன என்று அவர்கள் தங்களுக்குள் பேசிக்கொண்டார்கள். இந்த குல்லாய் பிரச்சனைக்கு வித்திட்டவன் அட்ஜுடன்ட் ஜெனரல் அக்னியூ. அவன் புதிதாக புகுத்திய தலைப்பாகை பாணி குல்லாவுக்கு 4வது ரெஜிமெண்டின் 2வது பெட்டாலியன் பிரிவைச் சேர்ந்த சிப்பாய்கள் 29 பேர் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். அக்னியூ அறிமுகப்படுத்திய குல்லாயில் இருந்த முடிச்சு பசு பன்றி தோலால் ஆனது என்ற சந்தேகம் ஹிந்து முஸ்லிம் சிப்பாய்களிடையே ஏற்பட்டது. அது பெரும் சினத்தை ஆங்கிலேயர்கள் மீது திருப்பியது. அந்த குல்லாய்கள் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறியவர்கள் அணிந்ததை போன்று இருந்தன. சிலுவை சின்னம் கொண்ட அடையாளப் பட்டையை அணிய வேண்டும் என்ற உத்தரவு சிப்பாய்களிடையே இருந்த மதமாற்ற சந்தேகத்தை மேலும் வலுவாக்கியது. அக்னியூ குல்லாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தங்கள் கட்டளைக்கு கீழ்ப்படியாத சிப்பாய்களுக்கு கடும் தண்டனை கொடுத்தார்கள் பிரிட்டிஷார். ஹவில்தார்கள் 2 பேருக்கு 900 கசையடிகள் கொடுக்கப்பட்டன.
இதே தலைப்பாகை பிரச்சினை வாலாஜாபாதிலும் எதிரொலித்தது. திப்பு சுல்தானின் மகன்களும் சிப்பாய்களும் ஒரு பெரும் கிளர்ச்சிக்கு திட்டம் தீட்டினார்கள். வேலூர் கிளர்ச்சிக்காரர்கள் ஆர்காட், மைசூர், ஹைதராபாத் ஆகிய இடங்களில் இருந்த கிளர்ச்சிக்காரர்களுடன் தொடர்பு கொண்டார்கள். வாலாஜாபாதில் இருந்த சிப்பாய்களும் உதவ முன்வந்தார்கள். சித்தூர் சிப்பாய்களும் ஆதரவளித்தார்கள். ஹைதராபாத், சிகாகோல் பகுதி மக்களும் ஆதரித்தார்கள். மக்களிடையே இருந்த கிளர்ச்சி எண்ணத்தை அறிந்தும் கூட அதை கண்டுங்காணாமல் விட்டிருந்தான் நிசாம். 1806 ஜூலை 13ஆம் நாள் அதிகாலை வேலூர் கோட்டையை கைப்பற்றுவது, தொடர்ந்து மைசூரிலும் ஹைதராபாதிலும் கிளர்ச்சியை தொடங்கி ஆங்கிலேயரை விரட்டி அடிப்பது என்று முடிவு செய்தார்கள். அக்னியூ குல்லாய் இராணுவத்தில் புகுத்தப்பட்ட போதே சிப்பாய்கள் மத்தியில் கிளர்ச்சிக்கான அறிகுறிகள் தொடங்கிவிட்டிருந்தன. தொடக்கத்தில் தங்கள் எதிர்ப்பை காட்டாமல் வேறு வழியின்றி அதை சிப்பாய்கள் அணிந்து கொண்டார்கள். ஆனால் வேலூர் கோட்டைக்கு வெளியே அதை அணிந்து கொண்டு அவர்கள் சென்றபோது மக்கள் அவர்களை கேவலமாக விமர்சனம் செய்தார்கள். பொதுமக்களின் இந்த கேலியும் கிண்டலும் சிப்பாய்களின் தன்மான உணர்வை தட்டி எழுப்பியது. இயலாமை உந்தித்தள்ள அந்த மக்களை சிப்பாய்கள் அடித்து விரட்டினார்கள். ஆனாலும் எவ்வளவு காலத்துக்குத்தான் அவர்களால் இதை பொறுத்து கொள்ள முடியும்? ஒரு நாள் கோபத்தின் உச்சியில் தங்கள் தலையில் இருந்த குல்லாய்களை அவர்கள் கழற்றி வீசினார்கள். இந்த போக்கு தொடர்ந்து விடுமோ என்று அஞ்சிய ஆங்கிலேயர்களோ பலர் மத்தியில் அவர்களுக்கு தண்டனை கொடுத்தார்கள். அதன் விளைவு, அந்த கிளர்ச்சி திட்டமிட்டதற்கு முன்னதாகவே தொடங்கியது.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
ஆசி கூறி வாழ்த்திடவே அஞ்சிடுவார் பெரியோர், மாசு பேசி மயக்கிடவே முனைந்து நிற்கும் சுற்றம். இருந்த போதும் லட்சியத்தில் வீறு நடை போட்டு இன்னுயிரை தந்தவர்கள் எத்தனையோ எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.